சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி இபிஎஸ் பென்ஷன் தொகை உயருமா? எதிர்பார்ப்பில் பிஎஃப் ஊழியர்கள். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் அதாவது EPFO அமைப்பின் உயர்மட்ட முடிவெடுக்கும் குழுவான மத்திய அறங்காவலர் குழு அதாவது சிபிடி அக்டோபர் பத்து மற்றும் பதினொன்று ஆகிய தேதிகளில் பெங்களூருவில் சந்திக்க உள்ளது. இந்த கூட்டத்தில் குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை மாதத்திற்கு ஆயிரம் ரூபாயில் இருந்து ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறாக உயர்த்தும் ஒரு முன்மொழிவு விவாதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த குறைந்தபட்ச ஓய்வூதிய உயர்வு பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு நிகழ வாய்ப்பு உள்ளது. இதற்காக அனைவரும் காத்திருக்கின்றனர். தற்போது தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் கீழ் உள்ள ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டத்தின் அதாவது இபிஎஸ் தொண்ணூற்றி ஐந்தின் கீழ் வழங்கப்படும் குறைந்தபட்ச ஓய்வூதியம் மாதத்திற்கு ரூபாய் ஆயிரமாக உள்ளது. இந்த தொகை இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் நிர்ணயிக்கப்பட்டது. அப்போதிலிருந்து இது மாறாமல் உள்ளது. தற்போதைய பணவீக்கத்தை கருத்தில் கொண்டு ரூபாய் ஆயிரம் என்பது மிக குறைவான தொகை என்று பல்வேறு ஊழியர் அமைப்புகள் நீண்ட காலமாக வலியுறுத்தி வருகின்றன. தொழிற்சங்கங்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் பல்வேறு சங்கங்கள் ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டத்தின் அதாவது இபிஎஸ்ஸின் கீழ் ஓய்வூதிய தொகையை ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறாக உயர்த்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து வருகின்றன. இருப்பினும் மத்திய அறங்காவலர் குழு ஓய்வூதியத்தை ஏழு புள்ளி ஐந்து மடங்கு உயர்த்தாமல் அதற்கு பதிலாக ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறாக உயர்த்த பரிசீலிக்கலாம் என்று தகவல் வெளியாகி உள்ளது. இந்நிலையில் EPFO பென்ஷன் எவ்வாறு கணக்கிடப்படுகிறது? ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டத்தின் அதாவது இபிஎஸ் கீழ் ஓய்வூதியம் ஒரு குறிப்பிட்ட சூத்திரத்தை பயன்படுத்தி கணக்கிடப்படுகிறது. அதன்படி ஓய்வூதியம் ஈக்குவல் டு ஓய்வூதியத்திற்குரிய சம்பளம் பெருக்கல் ஓய்வூதியத்திற்குரிய சேவை காலம் வகுத்தல் எழுபது. ஓய்வூதியத்திற்குரிய சம்பளம் என்பது பணியின் கடைசி அறுபது மாதங்களுக்கான சராசரி அடிப்படை சம்பளம் மற்றும் அகவிலைப்படியாகும். இது மாதத்திற்கு பதினைந்தாயிரம் ரூபாய்க்கு மிகாமல் இருக்க வேண்டும். ஓய்வூதியத்திற்குரிய சேவை காலம் என்பது மொத்த சேவை ஆண்டுகளை குறிக்கும். ஆறு மாதங்கள் அல்லது அதற்கு மேல் இருந்தால் அது அடுத்த முழு ஆண்டாக கணக்கிடப்படும். ஓய்வூதியம் பெற குறைந்தபட்சம் பத்து ஆண்டுகள் சேவை அவசியம். ஓய்வூதியத்திற்குரிய சம்பளத்திற்கான அதிகபட்ச வரம்பு மாதத்திற்கு ரூபாய் பதினைந்தாயிரம் ஆகும். அதாவது ஒரு உறுப்பினர் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் பணிபுரிந்திருந்தால் அவர் மாதத்திற்கு சுமார் ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு ஓய்வூதியமாக பெற முடியும். உறுப்பினர்கள் ஐம்பத்தி எட்டு வயதை அடைந்தவுடன் வழக்கமான ஓய்வூதியத்தை பெற தகுதியுடையவர்கள். மேலும் ஒரு உறுப்பினர் இந்த தேதிக்கு முன் வேலையை விட்டு விட்டால் அவர்கள் திரும்ப பெறும் பலன்களை அல்லது குறைக்கப்பட்ட ஓய்வூதியத்தை பெறுவார்கள். மேலும் அடுத்தபடியாக E P F O three point zero திட்டம். இந்த கூட்டத்தின் மற்றொரு முக்கிய விவாதம் E P F O three point zero திட்டமாகும். E P F O three point zero திட்டத்தின் கீழ் இந்த அமைப்பை முற்றிலும் டிஜிட்டல் மயமாக்கி காகிதமில்லாமல் ஆக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதில் ஏடிஎம் மூலம் நேரடியாக பிஎஃப் பணத்தை எடுத்தல், யூபிஐ மூலம் உடனடி பிஎஃப் பணத்தை எடுத்தல், நிகழ்நேர கோரிக்கை தீர்வு மற்றும் திருத்தம் வசதி, இறப்பு கோரிக்கைகளை ஆன்லைனில் எளிதாக தீர்த்தல் மற்றும் தானியங்கி தரவு ஒருங்கிணைப்பு போன்ற அம்சங்கள் அடங்கும். மேலும் குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை அதிகரிப்பது குறித்த விவாதம் மற்றும் முடிவெடுப்பதை தவிர டிஜிட்டல் சீர்திருத்தங்கள், முதலீட்டு கொள்கை மற்றும் ஓய்வூதிய திட்டத்தின் நிதி அமைப்பு குறித்தும் குழு விவாதிக்கலாம். இறுதி முடிவுக்கு அரசாங்கத்தின் ஒப்புதல் தேவைப்பட்டாலும் இந்த கூட்டத்தின் முடிவு லட்சக்கணக்கான ஓய்வூதியதாரர்கள் மற்றும் ஊழியர்களின் எதிர்காலத்தை பாதிக்கும் என்று கூறப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.